ஹாய்ங்க, தமிழ் புத்தாண்டு வருது. ஷர்ட் வாங்க யாழ்ப்பாணம் போகுமா? ஜாஃப்னா டவுன் வந்தாச்சு. ஜாஃப்னா டவுன் இல்லாடான்னு சுற்றி எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடை கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நான் கேட்குறீங்க, இப்போ ரெண்டிங்கில் இருக்கிற நம்ம ஆன்லைனில் பார்க்குற எல்லா அவுட்ஃபிட்ஸையும் இங்கே எடுத்துக்கலாம். கடையில் இருக்க எல்லா கலெக்ஷனும் ட்ரை பண்ணி பார்த்தேன். கடைக்காரனும் சலிப்பு இல்லாமல் காட்டினாங்க. காட்டின எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டா வந்து கண்டதுன்னு படிச்சு அதை வெளி போட்டுட்டு வீட்டை வலிக்கிட்டேன். வீட்டை போய் ஸ்டைல் பண்ணி பார்ப்போமா?
மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா என்ன மயக்கிறிய.
இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷர்ட்டை வச்சுட்டு தமிழ் புத்தாண்டு அவுட்ஃபிட் வரும், வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.